உங்களுக்கு டிரைவராக வந்ததுக்கு ஆனால் உங்களோட ஜூஸ் இந்த கேமராமேன்.
எவ்வளோ பெரிய மீசை! சுதர்ஷன், ட்ரெயின் பாத்தியா?
வந்துட்டோம், நம்ம கோயிலுக்குள்ளே வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ போய் தான் நம்ம சிவனை பார்க்க போகிறோம். உள்ள என்ட்ரன்ஸே பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்குது. உள்ளே போகும்போதே தஞ்சாவூருக்கு போகிற மாதிரி ஒரு ஃபீலிங்க. தஞ்சாவூருக்கு போனால் நமக்கு எப்படி ஒரு மன நிம்மதி, ஒரு அமைதியெலாம் கிடைக்கும், அதே மாதிரி தான். வாசல் பாருங்கள் எவ்வளோ ஹைட்டு, தேர்லாம் வந்து நிற்கிற மாதிரி அந்த காலத்துடைய வடிவத்தை பாருங்களேன். இங்கே பாருங்கள், மண்டபம்லாம் எவ்வளோ ஹைட்டாக கட்டி வச்சுருக்காங்க. எங்கள் வீட்டு ராணி ஏறிட்டாங்க. அவங்களால ஏற முடியல, அதனால முட்டி போட்டு அப்படி இப்படிமா ஏறி போயிட்டாங்க உள்ள. இந்த பக்கமாக வர சொல்கிறாங்க அவங்க அம்மாச்சி தான். அதோடைய ஒவ்வொரு சுவரும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கலை நுட்பமாக இருக்கும். உள்ளே போனாலே அப்படி இருக்கும். நந்தி வணங்கிட்டு இருக்காங்க. நந்தி பகவானை பார்த்துட்டு அப்படியே உள்ளேயும் போயிடலாம். சாமியை பார்த்துட்டு அப்படியே சின்ன ஒரு வலம் வந்துடுவோம். அப்படியே பார்த்துட்டே வந்துடுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியுங்க, இதுதான் சைடில் இருக்க கோபுரம். இங்கே பாருங்களேன், அவ்வளோ பெரிய சுவர். தஞ்சாவூர் கோயில் இப்படி தாங்க இருக்கும். அவங்க வந்து கீழே கார்பெட் போட்டு வச்சுருப்பாங்க, அது சுடாமல் இருக்கிறதுக்காக, வெயிலுக்காக. பாருங்க, இது வந்து சைடில் வந்து அங்கே இறங்குவோம். இங்கே முன்னாடி போயிட்டு முன்னாடி வந்துடுறோம். அவங்க வந்துட்டு போகிறது ஒரு வழியாகவும் இறங்குறது ஒரு வழியாகவும் இருக்கும். அதே மாதிரி அமைப்பாக தான் இருக்கும். உள்ளே அவ்வளோ இடம் இருக்குது, நம்ம அவ்வளோ கூட்டம் உள்ளே வந்து போகலாம். இதை போய் பார்த்துட்டு ஒவ்வொரு சாமியும் தனித்தனியாக இருக்காங்க. அங்கேயே வந்துட்டு பக்கத்துலேயே முருகரும் இருக்கார். அப்படியே இது பாருங்க, தலைவிருட்சம். இங்கே நம்ம வேண்டுனது எல்லாமே, கயிறு கட்டுறது, வளையல் கட்டுறது எல்லாமே இந்த வழியாக தான் நம்ம அம்பாளை பார்க்க போகிறோம். இப்படியே போயிட்டு அம்பாளை பார்த்துக்கோங்க. அம்பாளை வணங்கிட்டு வந்துட்டா வெளியே இங்கே இது அம்பாள் எதிர இருக்கிற கொடிமரம். இதுக்கு முன்னாடி தான் தேவகிரீஸ்வரரும் இருக்கார். இங்கே பார்த்தீங்கன்னா அந்த ஃபோட்டோ இருக்கிற பார்த்தீங்கன்னா அங்கே நின்று மேலே பார்த்தோன்னா வேதகிரீஸ்வரர் இருக்கிறதும் தெரியும் நாங்கள் நமக்கு. இதுதாங்க இந்த கோயில் குளம். அங்கே இருக்கிற வாத்து. நாங்கள் திடீர்னு போனதுனால எதுவுமே வாங்கலை. சரி மேலே போகணுன்னு தான் ஒரு ஐடியாவில் போனோம். அதுக்காக வாத்துக்கு எதுவுமே வாங்கலை. இருந்தாலும் பசங்க அதை பார்த்துட்டு அங்கேயே விளையாடணும்னு ஆரம்பிச்சுட்டே இருந்தாங்க. அதனால் எங்கேயே உட்காந்து விளையாடிட்டு இருந்துச்சு. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இந்த சைடில் ஒரு கோபுரம் இருக்கும். அப்பப்பா என்ன அழகுன்றீங்க அந்த கோபுரம். அந்த கோபுரத்தை பார்த்துட்டு இங்கேயும் கொஞ்ச நேரம் இருந்துட்டோங்க. இங்கே பாருங்கள், கண்ணு தாங்க வேணும், ரசிக்க மனம் இருந்தால் இங்கேயே இருந்துருவோங்க. அப்படி ஒரு கோபுர அமைப்பு.
இங்கே நின்று பார்த்தாலுமே மேலே வந்து அந்த தேவகேஸ்வரி மலை கோயிலில் இருக்கிற அந்த கோபுரம் தெரியும் நமக்கு. அவ்வளோ ஒரு அமைதி. இது வந்து பழக்கத்தில் இப்போதைக்கு புழக்கத்தில் இல்லை இந்த இடம். சைடில் பின்னாடி தான் இருக்குது. முன்னாடி வரைக்குமே புழங்குறாங்க. குளத்துக்கு வரவங்க மட்டும் இதை பார்த்துட்டு போவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா வகை கோபுரமும் தெரியும். இங்கே பாருங்க, அது ஃபஸ்ட்டு, இது ரெண்டாவது, அதான் நாலாவது அந்த சைடு காட்டினேன் இல்லைங்களா. அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக அங்கே கோயில் இருக்கிறது. லாஸ்ட்டாக பசிச்சுதுங்க, ஒரு டீயை குடிச்சிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. மிக்க நன்றி.